போன போடுவோம். ஹலோ ஹலோ, எங்கடா இருக்கிற?
சொல்லு மாப்பிள. எங்க
இங்கதான் பாப்பார்பட்டி பக்கம் ரயில்வே கேட்டானே.
ரயில்வே ஸ்டேஷன் அண்ணியா? பாப்பார்பட்டி ரயில்வே ஸ்டேஷனா? நான் வரேன் இரு. ஆ அங்கே இரு, அதான் வரேன் வரேன் வரேன். ஆ வரேன். ம் அங்கே என்ன பண்ற?
வாடாங்க.
என்ன எதுக்கு வர சொன்ன அது சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
பொண்ணு டிரைவரு இங்க இருக்கிறாரு. கடைசியில் பஞ்சர் ஆனா டிரைவர் என்ன பண்ணுவான்? ரயில் போச்சா, லாஸ்ட் வீல் பஞ்சர் ஆச்சுன்னா டிரைவர் என்ன பண்ணுவார்?
அதுவா, பத்துல ஒன்று போனா போதுன்னு கழட்டி விட்டு போயிடுவாரு.
ம் கூட்டிட்டு போயிடுவாங்களா? சரி, ரயில் இவ்வளோ பேர் போறாங்கல்ல, எப்படி கணக்கு எடுக்குவானுங்க?
ஏ போற வழி வேபிச்சு இருக்கு மாப்பிள்ள, அதுல வெயிட் போட்டு அப்படியே கணக்கு எடுத்துப்பாங்க.
ஆ ஓ அப்படியா, இது தெரியாது போச்சு. பிரபு, இதுல எப்படா உனக்கு தெரியும்?
ம்
அப்படியா
டேய், நான் தான் நாலு வருஷமா இங்கே தான் சமோசா வித்துட்டு இருக்கேன்.
பாருடா.
ம் சரி அது போட்டோம்.
ஆ ஆ
என்ன எதுக்கு வர சொன்னீங்க அது சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
ஒன்றும் இல்லை, லவ் ஃபெயிலியர் கழட்டி விட்டு போயிட்டாங்க ஆளு.
அதுக்கு
ஏன் தண்டவாள தலைவசின்னு படுக்க வேண்டியது.
அதுக்கு ஏன்டா என்னைய வர சொன்ன? அதுக்குன்னே ஒருத்தர் இருக்கான்ல, பெருமாள் ஃபோன் பண்ணி அவனே வர சொல்ல வேண்டியது தானே.
அவனுக்கும் ஃபோன் பண்ணடா.
ஆ என்ன சொன்னான்?
அன்னைக்கு அவன்கிட்ட ஒரு நூறுரூவா கடன் வாங்கினான்.
சரி
அது நினச்சின்னு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறேன்னு தெரியல.
ஃபோன் எடுக்கலையா?
ஆ
சரி இரு, நான் வர சொல்றேன் அவனை. இரு, நான் ஃபோன் பண்றேன் அவனுக்கு இரு.
பண்ணு பண்ணு,
ம் பெருமாள் எங்க இருக்க?
ஆ சொல்றா பிரபா. நானும் இப்போ மோகனும் இப்போ பாப்பா அடிக்க துணி கடைக்கு வந்துக்கிறேன். என்னடா விஷயம்?
நானு இங்க பாப்பார்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் இருக்கேன். பாண்டி இங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறான். வா, நீ வந்து என்னன்னு கேட்டு போ, பார்க்கலாம், சீக்கிரம் வா.
இல்லடா துணி எடுத்துட்டு இருக்கேன், கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகுமே.
அஞ்சு நிமிஷம் உள்ள வந்துரு, சீக்கிரம் வந்துரு வா.
ஏங்க பாப்பா வீட்டு ரயில்வே ஸ்டேஷன் தானே? ஆ இந்தா வந்துடுறேன் வந்துடுறேன், அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் இரு. ஆ இந்தா மோகனா, இந்தா இப்போ வண்டி ஏறா.
என்னாச்சா?
அந்த பாண்டி பைத்தியம் ஏதோ பிரபா கூட்டு வச்சு அலப்பறை பண்ணிட்டு இருக்கானா, பார்த்துட்டு வந்துடலாம்.
சிவப்பலாவா?
போய் வண்டி எடுத்து வரேன். அண்ணா அண்ணா இருங்க, ஒரு நான் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேண்ணா. ஆ சரி.
என்ன ப்ரோ விஷயம்?
என்னடா என்னடா அலப்பறை உனக்கு?
ஒன்றும் இல்லை வா.
என்னடா உனக்கு பிரச்சனை? எதுக்குடா ஃபோனை பண்ணிருந்த?
இவன் தான், இவனுக்கு ஏதோ லவ் ஃபெயிலியராமா, அப்புறம் இவன் வந்து ஏதோ நான் சூசைட் பண்ணிக்கிறேன் தலையை வைக்கிறேன்னு சொல்லி உயிர் எடுத்துட்டு கிடக்குறான். கேளு என்னன்னு கேளு.
ஆமாவா? ஏன்டா காமெடி பண்ணி இருக்கிறா? என்னடா லவ் ஃபெயிலியரு? இது இது ஒன்னா உனக்கு ஃபெயிலியரு?
எதுவாக இருந்தாலும் பெருமாள் நீ பாத்துக்கோ, இவனை வச்சு என்னால் ஊரேற முடியாது, நீ பாத்துக்கோ, நீ வேலை இருக்கு, நான் வரேன். பட்டா.
சிவனேன்னு கடையில் துணி எடுத்து வந்து கூப்பிட்டு இவங்கிட்ட கோத்துட்டு போயிட்டானே.